அன்பார்ந்த மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உமா பாலசுப்ரமணியனின் காலை வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன நேயர்களே, தினமும் நாம் ஒவ்வொரு திருப்புகழாக பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் இருக்கும் புராணங்கள், கதைகள், இதிகாசங்கள் என்று எவ்வளவு நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். அருணகிரிநாதர் எவ்வளவு அழகாக பாடல்களை பாடியிருக்கிறார். இன்று நாம் பழனிக்கு செல்ல இருக்கிறோம். அருத்தி வாழ்வொடு என்று தொடங்கும் அந்த பாடலை முதலில் எப்பொழுதும் போல் வரி வடிவத்தில் அதை கண்டு களிக்கலாம். அதன் பிறகு இசை வடிவம், அதன் பிறகு உரை. இதோ வரி வடிவம். அருத்தி வாழ்வொடு தனகிய மனைவியும் உறவோரும் அடுத்த பேர்களும் இதமுறு மகவொடு வளநாடும் தரித்த ஊரும் மெய்யென மனம் நினைவது நினையாது உந்தனை பராவியும் வழிபடு தொழிலது தருவாயே. எருத்தில் ஏறிய இறையவர் செவி புக உபதேசம் இசைத்த நாவின இதனுரு குரமகள் இருபாதம் பரித்த சேகர மகபதி தரவரு தெய்வயானை பதிக்கொள் ஆர் இரு புய பழனியில் உரை பெருமாளே. என்ன நேயர்களே, வரி வடிவில் கண்டு களித்து விட்டீர்களா? இப்பொழுது வசுமதி தேசிகன் அவர்கள் குரலில், அழகான குரலில் இந்த பாடலை நாம் கேட்கப் போகிறோம்.
அருத்தி வாழ்வொடு தனகிய மனைவியும் உறவோரும் அருத்தி வாழ்வொடு தனகிய மனைவியும் உறவோரும் அவோடு வளநாடும் தரித்த ஊரும் மெய்யென மன நினைவது நினையாதுந்தனை பராவியும் வழிபடு தொழிலது தருவாய். தரித்த ஊரும் மெய்யென மன நினைவது நினையாதுந்தனை பராவியும் வழிபடு தொழில் புறமகள் இரு பாதம் பரித்த சேகர மகமுறை பெருமாளே. பரித்த சேகர மகபதி தரவர் தெய்வ யானை பதிக்குள்ளாரிரு புய பழனியில் உரை பெருமாளே.
அருத்தி வாழ்வோடு. அருத்தி என்றால் என்ன? ஆசை. நாம் இந்த உலகத்தில் பிறந்து விட்டோம். ஒவ்வொருவருக்கும் அந்தந்த பருவத்துக்கு ஏற்றவாறு ஆசை ஏற்படுகிறது. ஒரு சிறிய குழந்தைக்கு பால் வேண்டும், அதாவது பிறந்த குழந்தைக்கு வேறு என்ன ஆசை இருக்கிறது? பால் வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. அப்படியே அது சிறிது பெரி பெரிதாக ஆனால் அதற்கு தின்பண்டங்கள் வேண்டும் என்று இப்படி ஆசை பெருகிக் கொண்டே போகிறது. அப்படி அருத்தி வாழ்வோடு என்றால் ஆசை மேலும் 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 வளரவிடும் இந்த வாழ்க்கையில் தனகிய மனைவியும், மனைவி குடும்பத்தை பார்த்து கொண்டிருக்கிறாள். அவளை இல்லாள், இல் என்றால் வீடு, அந்த வீட்டை பார்த்து கொண்டிருக்கிறாள். மனைவி எப்பொழுதும் அருகில் இருக்க வேண்டும் என்று ஒரு கணவன் நினைப்பான். தனகிய மனைவியும் என்று தன்னுடைய அன்பையும் காதலையும் அவளுக்கு தெரிவிக்கிறான். அமைந்துள்ள அப்படிப்பட்ட மனைவியும், தன் காதலை தெரிவிக்கும் வண்ணம் அமைந்துள்ள மனைவியும், உறவோரும் அடுத்த பேர்களும். அந்த காலத்தில் எல்லோரும் கூட்டு குடும்பமாக இருந்தார்கள். தாய் தந்தை, அவர்களுக்கும் தாய் தந்தை என்று இப்படி பல பேர்கள் இருந்தார்கள். அத்தை மாமா என்று பல பேர்கள் இருந்தார்கள். அதனால் உறவோரும் மற்றும் உள்ள உறவோரும், அதாவது அந்த குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கிறார்களோ அவர்களை சொல்லுகிறார் இவர். அந்த அத்தனை சுற்றத்தார்களும் ஏனைய சார்ந்துள்ள நண்பர்களும், நண்பர்கள் வருவார்கள் போவார்கள். அதனால் முதலில் என்ன கூறுகிறார்? ஆசையை கூறுகிறார், பிறகு மனைவியை கூறுகிறார், பிறகு சுற்றத்தாரையும் உறவினர்களையும் நண்பர்களையும் கூறுகிறார். அப்படி நண்பர்களும் வளநாடும், வளநாடும் என்றால் என்ன? இதமொரு மகவோடு வளநாடும் என்று கூறுகிறார். முதலில் இதமோடு மகவோடு, அதாவது இதம் ஒரு மகவோடு இன்பத்தை அளிக்கும். எப்பொழுது பார்த்தாலும் இந்த குழந்தைகள் எப்பொழுதுமே இன்பத்தை, சிறு குழந்தைகளை பற்றி பேசுகிறோம், அந்த சிறு குழந்தைகள் எப்பொழுதுமே இன்பத்தை அளிக்கும். அப்படிப்பட்ட இன்பத்தை பிறகு என விரிகிறது நிமித்தம் அங்கு தங்கி நாம் நம் வாழ்க்கையை கழிக்கின்றோம். அப்படி தரித்த ஊரும், அதாவது குடி புகுந்தால் அதற்கு தலை எழுத்தாக அதையும் தன்னுடைய தந்தையின் பெயரையும் அதற்கு முன்னால் தான் வசித்து வரும் தங்களுடைய குடிபெயர்ந்த ஊரையும் போட்டுக்கொள்வார்கள், வைத்து கொள்ளுவார்கள். அதனால் தரித்த ஊரும் குடி புகுந்த ஊரும் மெய்யென மனம் நினைவது. இவ்வளவு சொன்னோமே, அத்தனையும் இதையெல்லாம் இதெல்லாம் நமக்கு நிஜம், எப்பொழுதுமே நம்முடன் இருக்க போகிறது என்று நினைத்து நாம் வாழ்கிறோம். மெய்யென மனம் நினைவது அது ஒரு பொய்யான எண்ணம். நமக்கு தெரியும், ஒருவர்கள் இருந்து விடுவார்கள், மனைவி இருந்து விடுவாள், நம் இந்த நாட்டிலே இருப்போமா, வேறு நாட்டிற்கு போகலாம் அல்லது வேறு ஊருக்கு போகலாம். ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம்? இதுதான் சாஸ்வதம், இதுதான் நமக்கு உரியது என்று நினைக்கிறோம். அப்படி நினைக்கும் பொய்யான எண்ணத்தை நினையாது முருகா, நான் அப்படி நினைக்கக்கூடாது, நான் நினைக்காமல் இருக்க வேண்டும். அப்படி நினைக்காமல் இருந்து நான் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உன் தன்னை பராவியும், உன்னையே நினைத்து, உந்தன்னை பராவி என்றால் என்ன? தலையிலிருந்து முடியிலிருந்து கால் வரை உன்னை கண்டு அதை பற்றியே பேசி அதை பற்றியே புகழ்ந்து உன்னையே நினைத்து துதித்து ஆறுமுகம் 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 என்று பூதி என்று ஆறு முறை கூறி சீர்பாத வகுப்பை பற்றி கூறி அவனுடைய தோள்களை பற்றி கூறி எவ்வளவு கூறலாம், அவனுடைய உருவ வர்ணனையை கூறி அவனை பராவி நாம் புகழ வேண்டும்.
தினமும் உன்னை புகழ்ந்து துதிக்கும் அந்த தொழிலை எனக்கு தருவாயே முருகா. உன்னால் தான் முடியும், அது என்னால் முடியாது. நீ மனம் வைத்தால் அதை எனக்கு அருளலாம் என்று கூறுகிறார். எருத்தில் ஏறிய இறையவர், எருத்தில் என்று கூறுகிறார். எருது, எருது என்றால் காளை. அந்த ரிஷபம், ரிஷபம் என்று கூற கூறலாம், நந்தி என்று கூறலாம். அதில் ஏறுகிறார். அதை வாகனமாக வைத்து கொண்டு இருப்பவர் யார்? சிவபெருமான். அதை வாகனமாக கொண்டு ஏறிய இறைவனாகிய சிவபெருமான் செவி புக உபதேசம். செவி புக என்று ஒரு வார்த்தை வைத்திருக்கிறார். புக என்றால் என்ன? அதில் புகுந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் என்ன? செவிக்குள் அவர் சொல்லுகிறாராம், முருகன் உபதேசம் சொல்லுகிறாராம். பிரணவ மந்திரத்தை, ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் பொருளை அவருடைய செவியில் புகுமாறு கூறினார். அதாவது உபதேசம் எப்பொழுதுமே ரகசியமாக இருக்க வேண்டும். அதனால் அவர் செவிக்கு மட்டும் எட்டுமாறு அவர் கூறியிருக்கிறார். அதனால் தான் செவி புக உபதேசம் என்று கூறுகிறார். வேத மந்திர பொருள் செவிக்குள் புகுந்து அந்த வேத மந்திரத்தின் ஆரம்பமாக இருக்கிறது, தொடக்கமாக இருக்கிறது அந்த ஓம் எனும் பொருள், ஓம் எனும் பிரணவ மந்திரம். அந்த பிரணவ மந்திரத்தின் பொருளை அவர் செவிக்குள் போகுமாறு கூறினார். இசைந்த நாவின, இசைந்த என்றால் அதற்கு தகுந்தாற் போல் எப்படி அமைய வேண்டுமோ அப்படி அவர் குருவாக இருந்து, முருகன் குருவாக இருந்து, சிவபெருமான் சிஷ்யனாக இருந்து மொழிந்து அருளிய இனிய நாவினை உடையவனே என்று முருகனை குறிப்பிடுகிறார். அப்படிப்பட்ட நாவினை உடையவனே என்றால் சரளமாக அதை கூற வேண்டும், தைரியமாக கூற வேண்டும், வீரத்துடன் கூற வேண்டும், அன்பாக கூற வேண்டும். அதனால் இசைந்த நாவின என்று கூறுகிறார். அந்த நாவை உடையவனே என்று கூறுகிறார். பிறகு அந்த குரமகளை பற்றி கூறுகிறார். இதனொரு குரமகள் இரு பாதம். இதன் என்றால் என்ன? பரன். ஏனென்றால் கீழே விலங்குகள் இருக்கும், அதனால் விலங்குகள் இவளை, அதாவது யார் அந்த பரனின் மேல் இருக்கிறார்களோ அவர்களை துன்புறுத்தாது இருப்பதற்காக ஏணி வைத்துத்தான் அந்த பரனில் ஏற வேண்டும். பரனில் ஏறி சோ சோ என்று பறவைகளையும் விலங்குகளையும் அவள் ஓட்டுவாள். ஏனென்றால் அவைகள் வந்து அந்த திணை பயிரை தின்றுவிடும். அதனால் இதனொரு குரமகள் இரு பாதம். இதனில் யார் இருந்தாள்? குறவாட்டி. குறவாட்டி என்றால் இந்த குரக்குலத்தில் பிறக்காவிட்டாலும் குரக்குலத்தில் வளர்க்கப்பட்டாள். அங்கு வளர்ந்த அந்த வள்ளியின் பாதத்தை இவன் அரவணைக்கிறானாம். அந்த பாதத்தை தன் சென்னியில் சேர்த்து கொள்கிறான். இரு பாதம் பரித்த சேகர என்று அடுத்த வரியில் கூறுகிறார். பரித்த என்றால் அவன் தாங்கி தாங்கி இருக்கிறான். எதில் தாங்கி இருக்கிறான்? தன் திருமுடியில் அவன் தாங்கியிருக்கிறான். வள்ளி பதம் பணியும் அதிமோக தயாபரன் அல்லவா? அப்படியே அவர் அனுபூதியில், கந்தர் அனுபூதியில் கூறியிருக்கிறார் அருணகிரிநாதர். வள்ளி பதத்தை அவன் அணிந்திருக்கிறான். சேகர என்றால் என்ன? அணிந்திருப்பது. எங்கு அணிந்திருக்கிறான்? தன் முடியில். அப்படி அவளை தாங்குகிறானாம். ஏனென்றால் அவன் அப்படி காதல் புரிகின்றான் என்று பொருள்.
மகபதி தரவரு குரமகளை கூறிவிட்டார். ஆனால் தே தெய்வ மகளையும் கூற வேண்டும் அல்லவா? தெய்வ மகள் யார்? தெய்வ யானை. அந்த யானையால் வளர்க்கப்பட்டவள், தெய்வத்தின் தெய்வமாக கருதப்படுகிறவள். அவள் யார்? அம்சம், அதாவது அம்பிகையின் ஆறு அம்சத்தில் ஒரு அம்சமாக விளங்கியவள் தெய்வ யானை. அந்த மகபதி தர வரு தெய்வ யானை. மகபதி யார்? மக மக என்றால் தேவர்கள், தேவர்களுக்கு தலைவன் இந்திரன். இந்திரனால் வளர்க்கப்பட்ட அந்த பெண் யார்? தெய்வ யானை. தெய்வ யானை பதி கொள் ஆர் இரு புய, அவள் கணவனாக கொண்டாளாம். இந்த முருகனை கணவனாக கொண்டாள். ஏனென்றால் முன் ஜென்மத்தில் முற்பிறவியில் அவர் இருவரும், அதாவது இந்த சுந்தரவல்லி அமிர்தவல்லி என்று இரு இருவரும் அந்த நாராயணனின் கண்களிலிருந்து தோன்றியவர்கள். அவர்கள் காதல் வயப்பட்டார்கள், முருகனிடம் காதல் வயப்பட்டார்கள். உடனே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று எண்ணினார்கள். ஆனால் முருகன் என்ன செய்தான்? அப்படி செய்ய முடியாது, பூமியில்தான் செய்து கொள்ள வேண்டும் என்று ஒரு ஒருத்தியை பொன்னுலகத்திலும் பிறக்கச் செய்து மற்றொரு மற்றொருத்தியை வேடர்குலத்தில் பிறக்கச் செய்து வள்ளியாக பிறக்கச் செய்து பிறகு காதல் மணம் புரிந்து கொண்டான் என்பது அவருக்குமே தெரியும். பதிக்குள் ஆறிரு புய, கணவனாக கொண்ட ஆறிரு புய என்றால் என்ன? பன்னிரு தோள்களை உடையவன், பன்னிரு புயத்தை உடையவனே பழனியில் உரை பெருமாளே என்று கூறுகிறார். பழனியில் வீற்றிருக்கும் பெருமாளே, எனக்கு உந்தனை பராவி வழிபடு தொழிலது தருவாயே என்று அருணகிரிநாதர் கூறுகிறார். எப்பொழுதுமே முருகனை நினைப்பவர் அப்படி கூறுகிறார் என்றால் நமக்காகத்தான் அவர் அப்படி கூறுகிறார் என்பதை நாம் நினைக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும், ஏன் அப்படி கூறுகிறார் என்று. போகர் என்னும் சித்தரால் உருவாக்கப்பட்ட முருகன் சிலை பழனியில் உள்ளது. இது மதுரையிலிருந்து நூற்றி பதினைந்து கிலோமீட்டர் மேற்கே உள்ளது. அதாவது மதுரையிலிருந்து சென்றால் நாம் சென்றால் நூற்றி பதினெட்டு கிலோமீட்டர் மேற்கே, நூற்றி பதினைந்து என்று கூட கூறலாம். அந்த நூறுக்கு மேல் இருக்கிறது, அங்கு இருக்கிறது. ஒரு நாள் நாரதர் கொண்டு வந்த மாம்பழம் மாம்பழத்தை கொண்டு வந்தார். கொண்டு வந்து அது பகுக்கப்படாத மாம்பழத்தை சிவனிடம் சிவபெருமானிடம் கொடுத்தார். சிவபெருமான் நினைத்தார், நாம் ஏன் அதை உண்ண வேண்டும், நம் இரு ப மகன்கள் இருக்கிறார்களே, யாராவது ஒருவருக்கு கொடுக்கலாம், ஆனால் அதை எப்படி கொடுப்பது என்று அவர் சிந்தித்தார். உடனே அவருக்கு ஒரு எண்ணம் தோன்றியது, அவர்களுக்கு போட்டி வைத்து விடலாமே என்று. அதனால் யார் முதலில் முதன் முதலில் உலகத்தை சுற்றி வருக வருவார்களோ அவர்களுக்குத்தான் இந்த பழம் கிட்டும் என்று கூறிவிட்டார். ஞானம் உடையவர் கணபதி. முருகனுக்கு அந்த சமயத்தில் அதிக ஞானம் கிடையாது. இந்த கணபதிக்கு, அதாவது விநாயகருக்கு ஞானம் இருக்கிறது. அதனால் அவருக்கு தெரியும் தன்னுடைய தாயும் தந்தையும் அதை உலகத்துக்கே உலகத்திற்கே பெற்றோர்களாக இருக்கும் பரமசிவனும் பார்வதியும் தான் அந்த முதல்வர்கள் என்று தெரியும், உலகம் என்று தெரியும். முதல்வர்கள் என்றால் என்ன? உலகம். அவர்கள்தான் உலகம், உலகத்தையே காப்பவர்கள் அவர்களே உலகம் என்று கூறலாம். அதனால் என்ன செய்தார்? அவரை மும்மல் மூன்று முறை வலம் வந்தார். ஆனால் சிறுவனாகிய முருகன் என்ன செய்தான்? உடனே மயிலில் ஏறி உலகத்தை ஒரே நொடியில் சுற்றி விட்டு வந்தான். அவன் வந்த பொழுது இவர் கையில், கணபதி தன் தமையன் கையில் மாம்பழத்தை இருப்பதை பார்த்து கோபம் வந்துவிட்டது. ஆனால் அவருக்கு புரிந்துவிட்டது, எதற்காக இவருக்கு கையில் பழம் கிடைத்தது என்ற விஷயத்தை அவர் அறிந்து கொண்டார். அப்பொழுது அவருக்கு விளங்கியது, ஓஹோ, தாய் தந்தையர்கள் தான் உலகம் என்று நமக்கு தெரியாமல் இருந்து விட்டார். அதனால் இறைவியும் இறைவனும் வந்து பழம் நீ அப்பா என்று கூறினார். அதனால் தான் இவர் இருக்கும் அந்த இடம் pazhani என்று ஆயிற்று. இந்த கோவிலில் மூ மூலவர் சிலை இருக்கிறதே, அது நவபாஷாணம் நிறைந்தது. இந்த நவபாஷாணத்தில் அபிஷேகம் செய்து அந்த அபிஷேக நீரை நாம் குடித்தால் நமக்கு நன்மை உண்டாகும் என்ற கருத்து இருக்கிறது. இந்த கோயிலில் செய்யப்படும் பஞ்சாமிர்தம் உலக பிரசித்தி பெற்றது. இந்த கோயிலில் எத்தனை படிகள் இருக்கிறது தெரியுமா? அறுநூத்தி எழுபது படிகள் இருக்கிறது. ஆனால் படிகளை படிகளில் ஏற முடியாதவர்களுக்கு ஒரு அந்த வண்டி இருக்கிறது, விஞ்ச் என்று சொல்லுவார்கள். அந்த வண்டி இருக்கிறது, அதை ரோப்பு வண்டி என்று கூறுவார்கள். அப்படி இருக்கிறது. இறை இறைவர் என்று அருணகிரி, எருத்தில் ஏறிய இறைவர் என்று அருணகிரிநாதர் கூறுகிறார். சிவனின் வாகத்தை வாகனத்தை ரிஷபம் என்று கூறுவர். இவருக்கு நந்தி தேவர் என்று பெயர். காளை மாட்டை உயிர் அல்லது ஜீவாத்மா சின்னம் என்று கூறுவர். சிவ சந்நிதியில் நீங்கள் யாவரும் பார்த்திருப்பீர்கள், சிவனை நோக்கி அந்த காளை மாடு, அதாவது இந்த ரிஷபம் உட்கார்ந்திருக்கும். உயிர்கள் அனைத்தும் சிவபெருமானை அடைவதற்காக தங்கள் கவனத்தை அவரை நோக்கி செலுத்த வேண்டும் என்பதுதான் இது காட்டுகிறது. தொண்டு மனப்பான்மை இருக்கிறது. அதாவது ஒரு காளை என்ன செய்ய என்ன செய்யும்? வயலில் புகுந்து உழுகிறது. ஆனால் அதற்கு தீனி மட்டும்தான் கிடைக்கிறதே தவிர அதில் விளையும் எதுவுமே அவர் அதுக்கு கிடைக்கவே கிடைக்க கிடைக்காது. நந்தியின் நிறம் வெண்மை. அப்படி வெண்மை தூய்மையை குறிக்கும். அறமாகிய தர்மத்தின் நிறமும் வெண்மையே. நந்தி தூய்மையும் ஆண்மையும் நிறைந்தது. ஆக தர்மதேவியே தேவனே சிவபெருமானின் வாகனமாக அமைந்துள்ளது. தர்மதேவதை சிவபெருமானிடம் தன்னை வாகனமாக ஏற்கும்படி கூறியதால் அவர் அப்படியே ஆகட்டும் என்று அவர் சொன்னார். நானே உனக்கு உயிராக இருந்து உன்னை நடத்துவேன் என்று எதிரில் உட்கார்ந்து இருக்கிறார். நம்மை வணங்குவேன் செய்யும் நம்மை நம் இருவரையும் வணங்குவர்கள் செய்யும் பாவங்கள் யாவும் எல்லாம் அது தீர்ந்துவிடும் என்று அவர் கூறுகிறார். அழிவே இல்லாததுதான் தர்மம். அதை ரிஷப வாகனம், அதாவது விடை வடிவில் இறைவனிடத்தில் சென்றடைய அந்த நந்தியின் மீது ஈஸ்வரன் அமர்ந்திருக்கிறார். தர்ம இறைவனை தாங்கி, தர்மம் இறைவனை தாங்குகிறது. அது விடும் மூச்சு காற்று தான் இவருக்கு உயிர்நிலையே தருகிறது. இதனால் தான் மூலவரின் தொப்புள் பகுதி நீங்கள் பார்த்திருப்பீர்கள் எப்படி அமைந்திருக்கிறது என்று. மூலவரின் தொப்புள் பகுதியை உயிர்நிலையாக கொண்டு அதன் நேர்கோட்டில் நந்தியின் நாசி அமையுமாறு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மூச்சு தடையின்றி மூலவரை சென்று அடைந்து விடுகிறது. சென்று அடைய வேண்டும், அதனால் நாம் குறுக்கே போகக்கூடாது. இந்த நந்திக்கு ருத்ரன், தூயவன், சைலாதி, அக்னிரூபன், மிருதங்கவாத்திய பிரியன், சிக்கி சிவவாகனன், தருணார தருணாகரமூர்த்தி, வீரமூர்த்தி, தனப்பிரியன், கனகப்பிரியன், சிவப்பிரியன் என்ற பெயர்கள் உண்டு. நந்தி என்றால் ஆனந்தம், மகிழ்ச்சி த தருபவன் என்றும் பெயர் உண்டு. நாட்டியக்கலை, நாட்டியம் ஆடும் பொழுது இந்த நந்தி மிருதங்கம் வாசிப்பார். நந்திகேஸ்வரின் மறு அவதாரமான அனுமன் கருதப்படுகிறார். தானும் நந்தியும் வேறு அல்ல ஒருவரே என்று சிவபெருமான் கூறிக்கொள்கிறார். இவ்வாறு நந்தி தேவரே ஆதி குரு ஆவார். பல குருக்களுக்கும் நந்தி தேவரே ஆதி குருவாக இருக்கிறார். அதனால் ஆலயங்களை காவல் செய்கிறார். அதனால் தான் அவருக்கு உலகங்களை காக்கும் அந்த அதிகாரமும் உண்டு. அதனால் தான் அந்த நந்திக்கு அதிகார நந்தி என்று பெயர்.
வழிபடு தொழிலது தருவாயே. எருத்திலேறிய இறையவ செவி புக உபதேசம் இசைத்த நாவின இதனுரு குரமகள் இரு பாதம் இசைத்த நாவின இதனுரு குரமகள் இரு பாதம் பரித்த சேகர மகபதி தரவர் தெய்வ யானை பதிக்குள்ளாரிரு புய பழனியில் உரை பெருமாளே. பரித்த சேகர மகபதி தரவர் தெய்வ யானை பதிக்குள்ளாரிரு புய பழனியில் உரை பெருமாளே. உந்தனை பராவியும் வழிபடு தொழிலது தருவாயே. பதிக்கொள் ஆறிரு புய பழனியில் உரை பெருமாளே. ஏ ஏ
இவ்வாறு நாம் பல விஷயங்களை திருப்புகழ் மூலமாக கண்டு களிக்கலாம். நந்தியை பற்றி நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம், சிவனை பற்றி நாம் தெரிந்து தெரிந்து கொண்டிருக்கிறோம். எப்படி நமக்கு இந்த ஊர், இந்த நாடு, அதையே நாம் பற்றி கொண்டு திரிகிறோம், அது நிலை இல்லாதது என்பதையும் அறிந்து கொண்டிருக்கிறோம். எப்படியாக நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருப்புகழாக பாடி அதில் என்னென்ன கருத்துக்கள் இருக்கிறது என்பதை நாம் கண்டு களித்து கொண்டு வருகிறோம். நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.